அடப்போ என்னதான் இருந்தாலும் அவங்க ரொம்ப பேசுறாங்க தெரியுமா?
சோனி, நான் என்ன பண்றேன் சொல்லு? அப்பா தானே பேசினா பேசிட்டு விடு. நான் உனக்கு சப்போர்ட்டாக தானே இருக்கேன். அவங்க என்ன பேசினாலும் நீ காதுலே வாங்கிக்காத, ஓகே? அதை மட்டும் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்குன்னு அவங்க பேசுறது எல்லாமே நான் காதுல வாங்கிட்டு தான் இருக்க முடியும். அவங்க ஒவ்வொன்று பேசுறது எப்படி நான் மறப்பேன்? ரொம்ப பேசுறாங்க. அதுக்கு எல்லார் வீட்லயும் மாமியார் தான் ரொம்ப பேசுவாங்க. சரி, அவங்க பேசினா கூட நான் ஓகேன்னு ஒத்துப்பேன். ஆனா உங்க அப்பா பேசுற பேச அப்பா முடியல. நீ கூட நானும் நீயும் கூட சண்டை போட்டு நம்ம ஓகே ஆகி சமாதானம் ஆயிட்டோம். அவங்களுக்கு என்ன வந்துச்சு? அவங்க கண்டுக்காம ஒதுங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்ல அருண். எனக்கு க முன்னாடிலாம் நான் எதிர்த்து பேசணும்னு தோணவே தோணாது. ஆனா இப்போ அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பேசணும்னு தான் அருண் கண்டிப்பா தோணுது.
இப்போ என்ன நீ சொல்கிறத கேட்டுட்டு நான் உங்ககிட்ட போய் ஏன்ப்பா அப்படி பண்ணீங்க, எதுக்குப்பா அப்படி பேசுனீங்க, எதுக்குப்பா அப்படி வச்சீங்க நான் போய் கேட்க முடியாது சோனி. கேட்டால் அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிப்பார். அதை தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. சொல்லு, நான் போய் கேட்கவா? ஏன் சோனி அப்படி பேசுங்கன்னு சொ சொல்லு சோனி, கேட்கவா? கேட்டால் அவர் என்ன ஓவராக திட்டுவார். என்னடா அதுக்கு சப்போர்ட்டாக நீ வந்து என்கிட்ட சண்டைக்கு வரியா, ஏன் என்கிட்ட அப்படி பேசுறியா வைக்கிறான்னு என்ன பேச ஆரம்பிச்சிருவார் சோனி. எல்லாமே யோசிக்கிற மாதிரி இருக்குது.
உனக்கு கேளெல்லாம் நான் சொல்லல, ஏன் இப்படி இருக்காங்கன்னு நான் சொல்றேன், அதுதான்.
நான் கேட்க முடியாது சோனி. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இரு, சரியா? ஆனால் என்கிட்ட நீ நடந்துக்கிட்டது கூட ரொம்ப தப்பு தான். நீ அதை ஒத்துக்கிறியா இல்லைன்னு தெரில. ஆனால் திரும்ப திரும்ப அதை பற்றி நான் பேச விரும்பலை. அது அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். நம்ம பையனை அப்படி பேசிட்டு இருந்த பொண்ணு நம்ம பையன்ட்டு அப்படி நடந்துக்குதே, அவன் கே சாப்பாடு கேட்டு போடலே அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரதான் செய்யும் சோனி. அதனால கோவப்படுவாங்களா இருக்கும். விட்டுரு, பார்த்துக்கலாம்.
அழைச்சி உன்கிட்ட போய் நான் சொல்றேன் பாரு. சி
ஷோ, புரிஞ்சுக்கவே மாட்டேன் சோனி நீ மட்டும்.
சோனி வாங்க அத்தை. என்னம்மா நீ இன்னும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கியா? அப்புறம் பேசாம எப்படி பேசாம எப்படி இருக்குது சொல்லுங்க. அதை பத்தி பேசதான் பேசதான் எனக்கு வருது தோணுது. அப்புறம் அவர் பேசுறதெல்லாம் நல்லதா? அவங்க அப்படிலாம் பேசலாமா? அது மட்டும் சொல்லுங்க அத்தை. எல்லாம் எனக்கு புரியுதுமா. அவர் எப்பவுமே அப்படிதானே. அவரோட குணத்தை மாற்ற முடியுமா என்ன? அவர் இப்படிதான் எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாவது பேசிட்டே தாமா இருப்பார். அவரெல்லாம் நம்ம மாற்றவே முடியாது. நாமளாக தான் ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். அவரோட கேரக்டர் அப்படிதான். அவரை மாற்றுறதுக்கு வழியே இல்லை. என்னாலே முடியலன்னா பார்த்துக்கோ, இனிமே யாராலையும் அவரால் மாற்ற முடியாதும்மா. மாறுற மாதிரி இருக்காரு. சோனி, நீதாம்மா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு நடந்துக்கோமா, சரியா? நாம் வாழ வேண்டிய காலம் இன்னும் எவ்வளவோ இருக்குது. அவர் எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறாரு சொல்லு அப்படின்னு புரிஞ்சு நடந்து போய்க்கோமா. பெரிய மனுஷங்களாம் இப்படித்தான், பெரியவங்களெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு நினச்சிக்கோமா சோனி. அதுக்கு தான் சொல்கிறதுக்கு இங்கே வந்தேன்.
சோனி, அம்மா சொன்னாங்களே இதுதான் கரெக்டு. இதுபடி நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. அவங்களெல்லாம் மாற்ற முடியாது சோனி. அம்மாவே அவங்க கிட்ட எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க தெரியுமா? நினைக்கும் போதெல்லாம் அடிப்பாங்க, நினைக்கும் போதெல்லாம் திட்டுவாங்க, நினைக்கும் போதெல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி அப்பாவோட கேரக்டர் அது மாதிரி இருக்கும். செம்மையா திட்டுவாங்க, செம்மையா அடிப்பாங்க அம்மா. இவ்வளோ நாள் புரிஞ்சு அவங்க வாழ்றதே பெரிய விஷயம் சோனி.
அதுக்காக என்ன என்ன பண்ண சொல்ற? என்னால கேட்டுட்டு இருக்க முடியும்? எவ்வளவுதான் கேட்டுட்டு இருக்க முடியும்? எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருக்காங்க. நீயும் நானும் கூட சேர்ந்துட்டோம். ஆனா அவங்க திட்டுறதை என்னால காதுல வாங்கிக்க முடியல சோ அருண்.
சோனி சரி விடு சோனி, இப்போ என்ன பண்ணணும்ன்றா?
ஏமா திரும்பி திரும்பி அதை யோசிச்சு யோசிச்சு அவன்கிட்ட சண்டை போட்டா உனக்கும் அவனுக்கும் தாம்மா சண்டை வரும். இதை இப்படியே மறந்து விட்டுட்டேன்னு வையே சரியா போயிடும். சரிங்க அத்தை, மறந்துடுறேன். இருந்தாலும் இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க அத்தை. சரிம்மா நான் சொல்கிறேன். நானும் பல தடவை சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் அவர் காதிலே வாங்க மாட்டேங்கிறார். அவர் பண்ணுறது தான் அவருக்கு சரியாக தெரியுது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுமா நீனே? நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், பிள்ளைங்கள திட்டாதீங்க திட்டாதீங்க திட்டாதீங்கன்னு. ஆனால் அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. நீங்கள் என்னத்த பண்ணுவீங்க? உங்களை படுத்துகிற பாடே அவர் ரொம்ப. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பரவாயில்ல சரி விடுங்க, நான் பாட்டுக்கு காதில் வாங்கிட்டு விட்டாரேன் அத்தை. அதாம்மா நானும் சொல்கிறேன், நீ புரிஞ்சுக்கிற பிள்ளை, அவர் புரிஞ்சுக்காத மனுஷன். அதனால அவர்கிட்ட பேசுகிறத விட உன்கிட்ட பேசுகிறதா நல்லது. அதுக்காக தான் அத்தை வந்தேன். ம் சரிங்க அத்தை. சத்தியமாக சொல்கிறேன் அருண், இந்த மாதிரி ஒரு மாமியாரில் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவர் செய்தார் நல்லா.
விடு சோனி, இதோட விட்டுறியா?
அப்புறம் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இதோட விட்டு தானே ஆகணும்.
சரி எனக்காக புரிஞ்சுக்கோ சரியா? அண்ணே வாடா, உன்கிட்ட தான் பேசணும்னு நினச்சேன். அன்னிகாரிக்கும் உன் பொண்டாட்டிக்கும் ஒரு சின்ன சண்டை. அன்னிகாரி சத்யா வீட்டுக்கு போனப்ப உன் பொண்டாட்டியை சமையல் பண்ணி வைக்க சொல்லியிருப்பா போல. தம்பிக்காக தான் லெமன் சோறு கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கும். அது இவ வந்து அடுப்படி பக்கம் உள்ளே போவேல வசந்தி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஆக்கி போடணுமா வைக்கணுமான்னு வசந்தி ஒரு மாதிரி பேசியிருக்கு இவ வந்தது தெரியாமல். அதனால ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை. அதாயா உங்கள் அன்னிகாரிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இவ என்ன சொல்கிறேன்னா ஒத்துமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, நாம் தனியாக போகிறது தான் நல்லதுன்னு இவ சொல்கிறா. அதான் இவகிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன், ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறா. வசந்தி அப்படி பேசி இப்படி பேச்சு, அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது டக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்கிறாப்பா. உங்ககிட்டயும் நான் சொல்லிடணும் இல்லையா தனியாக போகிற விஷயத்தை, இதனால தான்னு. திடீர்னு தனியாக போனால் நீ ஏதாவது நினப்ப அப்படிங்கிறதுக்கு தான் நான் உன்கிட்ட இந்த விஷயத்தை முன்னாடியே சொல்கிறேன் தம்பி. அதனால தான் நாங்கள் தனியாக போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். உன்கிட்டையும் சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதான். என்னண்ணே சொல்றீங்க? வசந்தி அப்படியா பேசுனா? டேய் டேய் நீ சத்தம் போடாத. வசந்தி அப்படிதான் பேசி நான் சொல்ல வரல, ஆனால் அது புரியாமல் பேசியிருக்குடா, அதுக்கு தான் சொல்கிறேன். நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத. ஏனே இப்படியே சும்மா விட்டுட்டு இருக்க கூடாது. ஓ அண்ணி எதுவுமே பாக்குறதுல பண்றது இல்லையா? இதுக்காக இவ அப்படியெல்லாம் பேசலாமா என்ன? ஏய் வசந்தி நீ சும்மா இருனே. இதெல்லாம் இப்பவே உடனே கேட்டாதான், இல்லனா இவ ஆடுற ஆட்டோலாம் தாங்க முடியாது. ஏய் வசந்தி கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்காங்க வசந்தி?
என்னங்க என்னன்னு தானே நான் கேட்டுக்கிட்டே வரேன், ஏன் தான் இப்படி கத்துறீங்க? என்ன சொல்லுங்க.
டே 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 என்னடா பண்ற?
ஏங்க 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 என்னங்க ஆச்சு? ஏங்க இப்படி அடிக்கிறீங்க? என்னங்க உங்களுக்கு பிரச்சனை இப்போ?
டேய் ஏன்டாப்பா அந்த பிள்ளைய அடிச்சிட்டு இருக்க?
எங்க நான் இப்ப என்ன பண்ணேன்னு இப்படி உதச்சி என்ன தள்ளுறியா? கூட்டியா அங்க இருந்து நானும் ஓடி வாரேன் என்ன ஏதோன்னு. ஆனா நீங்க எடுத்த உடனே இப்படி உதச்சி கீழே தள்ளுறீங்களே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா? நான் அப்படி என்ன பண்ணேன்னு இப்படி உதச்சி என்ன கீழே தள்ளுறீங்க? ஏங்க சொல்லுங்க, உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன்.
வாய மூடு. அண்ணிய என்ன சொன்ன நீ?
அக்காவையா? அக்கா கிட்ட நான் காலில் விழாத குறையா நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். நான் இல்லைன்னு சொல்லல. அவங்க கிட்ட எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டேன்னு அவங்களையே நீங்க கேளுங்க. ஏங்கா உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன் தானேக்கா? ஏப்பா தம்பி விடுப்பா, அவ ஏதோ பேசிட்டான்னு அவளை இப்படிலாம் அடிக்காத வேலையெல்லாம் வச்சுக்காத. இந்த மனுஷங்கிட்ட நான் யா சொல்லாத சொல்லாதன்னு தான் சொன்னேன். இந்த மனுஷன் கேட்டாரா? நான் சொல்லி தான் ஆவேன்னு சொல்லிட்டாரு. ஷோ
வாய மூடுங்க அண்ணி. என்ன வேணாலும் இவ உங்களை பேசுவா வப்பா எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் இருக்கணுமா? அப்பப்ப இவளுக்கு இந்த மாதிரி ரெண்டு அடி போட்டிருந்தா சரியா வந்திருக்கும். நானும் சரிதான் போ சரிதான் போன்னு விட்டுட்டே இருக்கவும் தானே இவ இந்த அளவுக்கு ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டா. அந்த சின்ன குழந்தைக்கு அவங்க வர லேட் ஆகுது அப்படின்னு தானே உன்கிட்ட சமைக்க சொல்றாங்க. அது சமைச்சு கொடுக்கறதுல நீ என்ன குறைஞ்சு போயிடுறியா? உனக்கு அண்ணி எதுவுமே பண்ணதே கிடையாதா? சொல்லுடி சொல்லு. நீ எத்தனை நாள் பிள்ளைங்களை விட்டுட்டு அதை பண்ணி கொடுங்கக்கா இதை பண்ணி கொடுங்கக்கான்னு போயிருக்க. அண்ணி எத்தனை நாள் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீ ஒரு நாளைக்கு அவங்களுக்கு பண்றதுக்கு இவ்வளோ யோசிக்கிற இல்ல? அப்ப எவ்வளோ பெரிய ஆளா நீ இருந்திருக்க. ஏண்டி பாவம் அவங்க இப்ப உன்னால அவங்க வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாங்க. இது உனக்கே நல்லா இருக்கா? அவங்க போறது உனக்கு சந்தோஷமா? சொல்லுடி, சந்தோஷமான்னு கேட்டேன்.
பா விடுப்பா அவளை. எந்திரி வசந்தி, நீ எந்திரிமா.
டேய் தம்பி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த பிள்ளைய கீழே பிடிச்சி தள்ளி இப்படி உதச்சிட்டு இருக்க. ஒழுங்கா அந்த பிள்ளைய விட்டுரு சொல்லிட்டேன். பாவம்டா.
அண்ணே நீங்க பேசாம இருங்க. இவ்வளோலாம் விட விட போய் தான் இவ ஆட்டோலாம் அதிகரிச்சிருச்சு. ஏய் எதுக்குடி அப்படி சொன்ன? இப்ப அவங்க தனியா போறது உனக்கு சந்தோஷமா? இல்ல இவங்க தனியா போறதுக்காக தான் இப்படியெல்லாம் நீ பிளான் பண்ணியா? சொல்லுடி சொல்லு, கேக்குறேன்ல சொல்லு.
எனக்கு என்னங்க ஆசை அவங்க தனியாக போகணும் அப்படின்னு. எல்லாரும் ஒன்றா இருந்தால் தானே சந்தோஷம். நான் எங்காவது போனால் அவங்க பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு அன்னைக்கு ஏதோ ரொம்ப கோவம் வந்துருச்சுங்க. என்ன ஏதுன்னு தெரில, நான் பாட்டுக்கு வாயில் வந்ததெல்லாம் பேசிட்டேன். அக்காவும் வந்து கேட்டுட்டாங்கங்க. நான் இல்லைன்னா நிஜமாக நான் பேசியிருக்க கூட மாட்டேங்க. அக்கா வந்ததே எனக்கு தெரியவே தெரியாது. இல்லைன்னா நான் எங்கே பேச போகிறேன்? அக்காவை மன்னிப்பு கேட்டுட்டு நானும் அக்காட்ட எத்தனையோ தடவை மன்னிப்பு கேட்டுட்டேன். ஆனால் அக்கா அப்படி முடிவெடுத்ததுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? மாமா இவரை விட சொல்லுங்க மாமா.
டேய் இருடா, எவ்வளவு தூரம் அந்த பிள்ளை மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கு, விட மாட்டேன்.
எந்திரி. அண்ணன் எல்லாம் சொல்றதுனால மட்டும்தான் உன்னை நான் சும்மா விடுறேன். இல்ல உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன். எந்திரி.
அக்கா இங்கே பாருங்கக்கா, நீங்கள் போகிறது எனக்கு சந்தோஷமே கிடையாது. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன்க்கா, நீங்கள் போக வேணாம்க்கா, ப்ளீஸ்க்கா. இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட எப்படி மன்னிப்பு கேட்பேன் என்னன்னு எனக்கு தெரியலக்கா. மாமா நீங்கள் அக்கா கிட்ட சொல்லுங்கள் மாமா.
இல்லைம்மா, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவள் கேட்குற மாதிரியே இல்லை. இந்த வீட்லேயே அந்த சைடு இருக்குது பார்த்தியா, அந்த சைடு நாங்கள் சமையல் பண்ணி அந்த சைடு இருந்துக்கிறோம். நீங்கள் எப்பவும் போல் இந்த கிச்சனில் இருந்துக்கோங்க.
என்னண்ணே இவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க கேட்க மாட்டீங்களா? என்ன இப்படி பண்றீங்க?
என்னடா பண்ணுறது, என்ன பண்ண சொல்கிற? வேற வழி எங்களுக்கு தெரியலப்பா. அவள் அப்படி சொல்லும்போது நாங்கள் ஒன்றா இருந்துட்டு பிரச்சனை தான். சரி விடு, எல்லாம் ஒரு வீட்டில் தானே இருக்கிறோம், தனித்தனியாக தானே இருக்கிறோம், இதில் என்ன? ஆனால் இருக்க போகிறது எல்லாம் ஒரு வீடு தானே.
அண்ணி இங்க பாருங்க, இவக்காக உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன் அண்ணி, இவளுக்காக நான் கேட்குறேன். எல்லாரும் எப்பவும் போல ஒத்துமையாகவே இருக்கலாம் அண்ணி. அது என்ன அண்ணி, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பக்கம், நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கம், நல்லாவா இருக்கு? இத்தனை நாள் நல்லா ஒத்துமையாக தானே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் என்ன நீ விடுங்க அண்ணி.
இங்கே பாரு தம்பி, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. அத்தை மாமா கூட நீங்கள் பார்க்க வேணாப்பா, நாங்களே பார்த்துக்குறோம். எனக்கு அதில் எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. அத்தை மாமாவை பார்த்துக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான். பெரிய மனசில் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம பின்னாடி நல்லா இருப்போம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலையே பட வேணாம். நீங்கள் உங்கள் பிள்ளை குட்டியோடு இருந்துக்கோங்க. பிள்ளைகள் வேணும்னா நானே பார்த்துக்கிறேன், நானே இதுகளுக்கு எல்லாம் பண்ணி விட்றேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது சொல்லு. ஆனால் அவள் சமைச்சு நான் சாப்பிட தேவையில்லப்பா. நான் சமைச்சு அவள் சாப்பிட்றாலோ இல்லையா அது எனக்கு, ஆனால் அவள் சமைச்சு எனக்கு வேண்டாம்.
என்னடி உனக்கு சந்தோஷமா? சந்தோஷம் தானே இப்போ? இப்போ நீ நிம்மதியாக இருப்ப, இப்போ நீ சந்தோஷமா இருப்ப. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்தப்போவே ஐயோ எல்லாரும் ஒத்துமையாவா, எல்லாரும் ஒன்னாவா, எல்லாம் ஒன்றா இருக்க போறோமா, அப்படியா இப்படியா, ஆஹா ஓஹோன்னு நீ என்ன நான் கதை பேசுன எல்லாம் நான் மறந்துட்டேன்னு மட்டும் நீ எல்லாம் நினைக்காத சரியா? எல்லாம் என் மனசுல ஞாபகம் இருக்க தான் செய்யுது, பார்த்துக்கோ.
என்ன பேசணுமோ நீங்கள் பேசுங்க. உங்களால் என்ன பேச தோணுதோ நீங்கள் பேசுங்க, என்ன வேணாலும் பேசுங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியே நடிக்காத, நீ எப்பேற்பட்டவன்னு எனக்கு தான் தெரியும். சரி விடுங்கண்ணே, இதுக்கு மேலே அண்ணியும் முடிவு எடுக்கும்போது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணி முடிவுப்படியே நடக்கட்டும், அப்படிதான் நல்லா நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அண்ணி நினச்சா அண்ணி முடிவுப்படியே நடக்கட்டும்னே. நான் இதில் ஒன்றும் குறுக்கிடலை. இதுக்கு மேலே நான் அண்ணிக்கிட்ட எவ்வளோதான் கேட்குறது?
டேய் விட்றான். ஆமாம், இதுக்காக குடும்பத்தில் எல்லாரும் சண்டை போட்டு என்ன பண்ணுறது? சந்தோஷமாகவே பிரிஞ்சு இருக்கலாம்.
ஆமாண்ணே, அதுக்கு மேலே யார் என்ன பண்ண முடியும்? இவளோட இதுக்கு இவ முன்ன நிறைவேற்றிட்டா, இவ இது மாதிரி தான் நடக்கணும்னு இவ நினச்சிருப்பா, சந்தோஷப்பட்டிருப்பா. அதுபடி இன்னைக்கு நடந்துருச்சு, இன்னைக்கு நிம்மதியா இருப்பா. ஆமா, நமக்கு தான் கஷ்டமா இருக்கு, ஐயோ நல்லா இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனா அவளுக்கெல்லாம் அப்படி கிடையாதுன்னே.
ஏய் விட்றா, வசந்தி பாவம் ஏதோ அப்படி இது பேசிடுச்சு, ஏதோ தெரியாதனமா, அதையே சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கக்கூடாதுடா வீடு.